Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி ப்ரெக்னன்சி சம்மந்தமான வீடியோ ஏதாவது ஒன்று டெய்லி வரும். அது வந்து ஹோம் ரெமடிஸாக இருக்கலாம், நேச்சுரல் ப்ரெக்னன்சிக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கலாம், டயட் டிப்ஸாக இருக்கலாம், இப்படி எல்லாமே இருக்கும். அதே அந்த வகையில் நம்ம வந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து போடுறது உண்டு. என்னது அப்படின்னா, இந்த குழந்தை பாக்கியத்துக்காகவே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய சில விழாக்கள், பண்டிகை நாட்கள், விரத தினங்கள் பற்றி நம்ம சேனலில் எப்போவுமே வந்து அதை வந்து எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான முறையில் அந்த வழிபாடு நம்ம பண்ணணும், அது எப்போ வருது அப்படின்றத ஞாபகப்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம போடுறது உண்டு. அந்த வகையில் தான் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமுமே மாத சஷ்டி விரதத்தை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை பற்றி தான். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி. எப்படி சஷ்டி விரதம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறதும் ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கப்பிளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த கோகுலாஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தில் முதல்ல வரக்கூடிய ஒரு விழா அப்படின்னா அது கோகுலாஷ்டமி தான். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம் பிறந்துருச்சு, ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துருச்சு. அது வந்து மேக்ஸிமம் ஆகஸ்ட்டு இல்லை செப்டம்பர், இங்கிலீஷ் மந்த்துக்கு சொல்லணும்னா இந்த ரெண்டு மந்தில் ஏதாவது ஒரு மந்தில் வரும். அதாவது ஆகஸ்ட் லாஸ்ட்டில் இல்லை செப்டம்பர் ஃபஸ்ட்டில் அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ இந்த கோகுலாஷ்டமி வந்து என்றைக்கு வருது, அது என்ன தேதியில் வருது, என்ன கிழமையில் வருது, இந்த கோகுலாஷ்டமி நம்ம விரதம் இருந்து விரதம் இல்லாமல் எப்படி பூஜை பண்ணுனா நமக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நிச்சயமாக நிறைய சகோதரிகளுக்கு இது உதவி இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம இது வரைக்கும் வீடியோ போட்டு இதை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்கு. மற்றவங்களுக்கு என்ன, எனக்கே இது வந்து ரொம்பவே சக்ஸஸ் ஆகியிருக்கு. நான் இதை ஃபாலோ பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆனதுனால தான் நான் இந்த வீடியோவே போட ஆரம்பித்தேன். ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வருடத்தோட கோகுலாஷ்டமி இல்லைன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இரண்டே இரண்டு நாட்கள் தான் இருக்குது. அதாவது வர்ற திங்கட்கிழமை ஆகஸ்ட் 26ஆம் தேதி இந்த கோகுலாஷ்டமி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். அன்றைக்கி ஃபுல் டேவுமே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி வந்து நமக்கு இருக்குது. கண்ணன் வந்து அஷ்டமி திதியில் பிறந்திருக்காரு. ஸோ அதனால தான் நம்ம வந்து அதை கோகுலாஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அஷ்டமி திதி அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம வர்ற 26ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு முறை இருக்குது, விரதம் இருந்து விரதம் இல்லாமல். ஏன்னா வந்து சில பேரால் விரதம் இருக்க முடியும், சில பேரால் விரதம் இருக்க முடியாது. பட் கம்பல்சரியாக விரதம் இருந்தே ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு கோகுலாஷ்டமி நான் எப்படி வழிபட்டேன் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக விரதம் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆனால் நீங்கள் விரதம் இருக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி விரதம் இருக்கலாம். ஏன்னா நீங்களாம் வந்து சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க, அந்த மாதிரி எப்படி ஃபாலோ பண்ணீங்களோ அதே முறை தான். ஆனால் என்ன, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு விரதம், துளசி விரதம் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் வெறும் பால் பழ விரதம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். ஸோ கோகுலாஷ்டமி விரதம் அப்படிங்கிறது பெருசாக பட்டினி விரதம் இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கடுமையான சஷ்டி விரதம் மாதிரி தண்ணி கூட குடிக்காமல் இருக்கணும், இல்லை தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கணும், மிளகு சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கோகுலாஷ்டமி விரதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்தளவுக்கு ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நம்மளோட ஒரு மன ஒரு நம்பிக்கைக்காக நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பால் பழ விரதம் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் நான் சொன்ன மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் ஈவினிங் வந்து நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு பிடிச்ச பட்சணங்கள் எல்லாத்தையுமே இலையில வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணி கோகுலாஷ்டமிக்கு பாதம் போட்டு கும்பிட்ட பிறகு நீங்கள் அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இதை தான் நான் இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ விரதம் இல்லாமல் எப்படி கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கண்டிப்பாக ரெண்டு பேருமே பச்சரிசி மாவை பயன்படுத்தி பாதம் போடணும். நம்ம வீட்டு வாசல்ல இருந்து நம்ம வந்து எங்கே நம்ம வீட்டில் வந்து கிருஷ்ணர் அதாவது கண்ணன் வந்து எழுந்தருளி இருக்கிறாரோ, அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், இல்லை சில பேர் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி மாதிரி சிலை வாங்கி வச்சு கும்பிடலாம். அப்படி எதை வச்சு நீங்கள் கும்பிட்டாலும் அந்த கண்ணனோட படமோ அந்த சிலையோ நீங்கள் எங்கே எடுத்து வச்சு கும்பிட்றீங்க, இல்லை ஒரு மணப்பலகையில் எடுத்து வச்சு ஹாலில் வச்சு கும்பிட்றீங்க, இல்லை பூஜை அறையிலேயே அப்படியே கும்பிட்றீங்க அப்படின்னாலும் சரி, வீட்டு வாசல்ல இருந்து அது வரைக்கும் நீங்கள் வந்து பாதம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடையிலேயே பச்சரிசி மாவு விற்கிது, நீங்கள் அதை வாங்கி தண்ணியில் உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கரைச்சிக்கிட்டு நீங்கள் பாதம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டிலேயே சுத்தமான பச்சரிசி ஊற வச்சு நீங்களே அரைச்சும் பாதம் போட்டுக்கலாம். அது உங்களோட வசதியை பொறுத்தது. நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருமே, அதாவது விரதம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கம்பல்சரியாக நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு தலைவாழை இலை போட்டு வெத்தலை பாக்கு கம்பல்சரி வைக்கணும். அதுக்கப்புறம் கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச வெண்ணையும் அவலும் வந்து கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே கண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்பெஷலான ஒரு நெய்வேத்தியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது இல்லாமல் இலை ஃபுல்லாகவே இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்லாம் குழந்தைக்காக கிருஷ்ண ஜெயந்தி ஃபாலோ பண்ணும்போது எல்லாமே வச்சுருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய், அவல் கம்பல்சரி, நான் சொன்ன மாதிரி வெத்தலை பாக்கு கம்பல்சரி. அதுக்கப்புறம் நம்ம பழங்கள், ஆப்பிள், வாழைப்பழம் அது எல்லாமே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பால் பாயாசம், அப்புறமா வந்து கொழுக்கட்டை, அப்புறமா வந்து பூரண கொழுக்கட்டையாக இருக்கலாம், இல்லை இந்த குட்டி குட்டி அம்மினி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உப்பு கொழுக்கட்டையாக இருக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லட்டு, ஸ்வீட்டு, இந்த மாதிரி எல்லாமே வச்சு நீங்கள் கும்பிடலாம். இந்த மாதிரி வச்சு தாராளமாக கும்பிட்டுட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற, உங்களை சுற்றி இருக்கிற, இல்லை உங்கள் வீட்டிலேயே உங்கள் அண்ணனோட குழந்தைங்க, உங்கள் நாத்தனார் குழந்தைங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குழந்தைங்க எல்லாரையும் சுற்றி நிற்க வச்சு ராமக்கட்டியை பயன்படுத்தி அவங்க எல்லாருக்குமே அழகாக நாமம் போட்டு அவங்கள வந்து அந்த பூஜையில் இன்வால்வ் பண்ணி அவங்க கூட சேர்ந்து கிருஷ்ணரோட பாடல்களை கேட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சந்தான கோபால மந்திரம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குழந்தை பாக்கியத்துக்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை படித்து பூஜை பண்ணி நெய் தீபம் போட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அந்த பட்சணங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சாப்பிட்டு விரதம் முடிச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கும் கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நான் வந்து கற்பனையிலேயோ இல்லை சும்மா நம்பிக்கையிலையோ சொல்லலை, இது எனக்கே நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து முழு நம்பிக்கையோடு நான் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வந்துச்சு. அது மாதிரி நீங்களும் முழு நம்பிக்கையோடவும் அடுத்த வருஷம் கண்ணா நீயே எனக்கு வந்து குழந்தையாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழு நம்பிக்கையோடு வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பாதம் போடும்போதும் கண்ணாவா கிருஷ்ணாவா அப்படின்னு சொல்லி பாதம் போட்டு நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம சேனல்லேயே இந்த வீடியோக்கு கீழே, பழைய வீடியோக்கு கீழேலாம் நீங்கள் கமெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வந்து அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.